நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, பதினெட்டு வருடங்கள் கழித்து விலகினால் உங்களை நெருங்கி வரப்போகும் விபரீத நன்மை உங்களுக்கும் பிறந்திருக்குதுங்க. நல்ல நேரம். ஆமாங்க, போன ஜென்மத்தினுடைய பூர்வ புண்ணிய பலத்தால் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்க போகின்ற மாபெரும் அதிர்ஷ்டம், அதை பத்தி தான் இன்றைய பதில பார்க்க போறோம். காரணம் rahu ketu peyarchi. சோ rahu ketu பெயர்ச்சியினுடைய பலன்கள் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அடுத்த பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு உண்டான பலனை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு sani peyarchi மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, rahu ketu பெயர்ச்சியினால என்ன நடக்குதோ இல்லையோ, நிறைய பேத்துக்கு மாற்றம், ஒரு இடமாற்றம், ஒரு வாழ்க்கை மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், ஒரு வேலை மாற்றம், வாழ்க்கையில மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாற்றத்தை உறுதியான முறையில் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள்னா அது இரண்டு. அந்த இரண்டு கிரகங்கள் தான் rahu ketu. அந்த கிரகங்களுடைய பயிற்சி தான் நடைபெற போகுது. எப்படின்னு கேட்டா மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu ketu peyarchi நடைபெற போகுது. rahu பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், ketu பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் மாறப் போகிறார்கள். எல்லா கிரகங்களும் நேர்மறையா வலம் வந்தா இந்த இரண்டு கிரகங்களும் எதிர்மறையாக வலம் வருவார்கள். கடந்த கால நிகழ்வை மாற்ற முடியுமான்னு கேட்டா இந்த இரண்டு கிரகங்களால் மாற்ற முடியும். உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம், உங்களுக்கு அமையக்கூடிய கெட்ட விஷயங்கள், கெட்ட துணைகள், உங்களுக்கு அமைந்த ஒரு கெட்ட அவப்பெயர், இவை அனைத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை rahu கேதுகளுக்கு உண்டு. சரி, இப்போ விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எந்த விதத்துல ஒரு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டா, ஐந்தாம் வீட்டுல கடந்த பதினெட்டு மாதங்கள் இருந்த rahu கடுமையான முறையில் நீங்கள் உழைத்தாலும், பல பேத்துக்கு நீங்க விட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லவன்னு ஒரு பேர் கிடைக்கல, கிடைக்க வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல. அப்படி அந்த rahu அதை விட்டு விலகி நான்காம் வீடான கும்பத்துக்கு வந்து அமர்றாரு. அப்போ ஐந்தாம் வீட்டை விட்டு இந்த rahu விலகுவதாலே பிரிந்த காதல் துணை, அதாவது love ஃபெயிலியரா இருக்கும் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கும், பிரிந்த வாழ்க்கை துணை மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. காதல் பிரச்சனை தீரும், கல்யாண பிரச்சனை தீரும். அதே போல கல்யாண தடை நீங்குதுங்க. விரும்பிய நபரை கரம் பிடிக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காதலுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல, பிள்ளைகளுக்கும் பொருந்தும். ஏன்னா இது ஐந்தாம் வீடு.
ஸோ கிடைக்காத குழந்தை வரம் இனிமேல் கிடைக்க போது. அதுக்கு தடையை ஏற்படுத்திய ராகு அதுல விலகுவாரு. கண்டிப்பா கண்டிப்பா Kulanthai bakiyam கிடைக்கும். அதே போல உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் படிப்புக்காக இருக்கலாம், அல்லது வேறு கருத்து வேறுபாடுகளா இருக்கலாம். ஸோ இப்படி பிரிந்திருந்த அந்த பிள்ளைகள் மீண்டும் உங்களை அறிந்து புரிந்து உங்களோட வந்து சேரப்போகிறார்கள். இதற்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க, அல்லது மிலிட்ரியில வேலை பார்ப்பாங்க, வேற ஸ்டேட்ல வேலை பார்ப்பாங்க. இப்போ உங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. இப்போ அந்த ராகு எங்க வந்து நிக்கிறார் அப்படின்னா நாலாம் வீட்டுல வந்து நிக்கிறாரு. அப்போ சொத்து பிரிவு ஏற்படும். வீடு ரெண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டாகனா என்னன்னா சொத்து பிரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு, பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இங்க உண்டு. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நெருங்கிய முக்கியமான உறவுகள் திருமணம் நடந்து வேற ஒரு வீட்டுக்கு போகலாம். அப்போ உறவுகள் பிரிவு இயற்கையா ஏற்படும், அது சுபமாக ஏற்படும். சரிங்களா? அடுத்து கார் வண்டி வாகனத்தை பழச போட்டுட்டு புதுசு வாங்குவீங்க, அதுக்கு யோகம் இருக்குது. கொஞ்சம் கல்வி தடை ஏற்படுதுங்க. படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கணுங்கிற யோகம் வரும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் பண்ணணுன்ற ஒரு அமைப்பு வரும். ஸோ தொழில் பண்ணணும்னு நினைக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தொழில அதிக முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். காரணம் இந்த இன்னொரு பக்கம், அதாவது கேது பத்தாம் இடம் சிம்மத்துல வந்து அமர்றாரு, அதை மறந்துடாதீங்க. ஸோ அதனால வேலையில் மாற்றம் உறுதியான முறையில் உண்டு. தொழில மாற்றத்தை செய்ய வேண்டாம், இருக்கிறத தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு பக்கம் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஏன்னா விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த வட்ட வருடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்தது, நீங்க விலகி போயிருந்தது போன்றவற்றுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. விலகி இருந்தால் உங்களை நெருங்கி வரும் விபரீத நன்மை லாபம்னு சொல்லலாம். அந்த மாதிரி உறவுகள் விலகி போனாலும் வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் நடக்கும். உங்க கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கணும், அதனால உங்களுக்கு ஒரு தடை அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடந்து அவங்க விலகுவாங்க, அதனால உங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கும். சொத்து பிரிவு, பாக பிரிவினை அல்லது உங்க வாழ்க்கைக்கு இடையூறாக வேறேனும் ஒரு உறவுகள் இருக்குன்னா அந்த உறவு விலகும். சோ உங்களுடைய வாழ்க்கைக்கு கெடுதலை செய்யக்கூடிய அந்த ஒரு உறவு விலகுவதால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போ விலகும் உறவால் ஒரு நன்மை நடக்க போகுது. அதே போல நீங்களும் அவர்களை விட்டு விலகக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. இன்னொரு பக்கம் கேது பகவான் கன்னியை விட்டு விலகிறார் இல்லையா? கன்னி என்பது உங்களுக்கு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம். சோ பணம் வந்தா பத்தும் பறந்து போயிருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண பிரச்சனை கண்டிப்பா தீரப்போகுது. வரவேண்டிய பணமானது வசூலாக போகிறது. அதே போல தாய் மாமன் அல்லது மாமன் வழி உறவுமாக சில நன்மைகளும், கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அதுவும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல காரியமும் அல்லது அவர்கள் மூலமாக சில நன்மைகளும் நீங்க பெறுவீங்க. அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வும், தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு லாபமும் அல்லது நிரந்தர ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த லாபத்துல பண வரவை கொடுப்பதில் கேது அந்த தடையிலிருந்து விலகிறாரு. அதனால வரவேண்டிய பணம் தங்கு தடையின்றி உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. வசூலாகும், கவலையே பட வேண்டாம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். உங்களுடைய பங்கு, ஷேரு இதெல்லாம் போன்றெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இங்க உண்டு. இப்போ அந்த கேதுவன் பத்தாம் இடம் சிம்மத்துக்கு போறாரு. அப்போ பழைய தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. புதிய தொழிலில் காலடி எடுத்து வைக்க வேண்டாம், பெரிய முதலீடு பண்ண வேண்டாம். முக்கியமா கர்மா கடமைன்றது முடிய போதுங்க. ஏன்னா மோட்சக்காரகன் ஞானக்காரன் சொல்லுவாங்க அந்த கேதுவை. அவர் பத்துல அமர்ந்தா பெற்ற தாய் தந்தையர் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிப்பீங்க. அவங்க உங்களுக்கு செய்யணும்னு நினைச்ச ஒரு கடமை செஞ்சு முடிப்பாங்க. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி கடமை கர்மான்றது தீரப்போகுது. அரசு வழிகள்ல இருந்த பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை குறையும் மறையும். மூன்று துறைகள்ல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க ஒரு நன்மை உண்டுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவத்துறை, ரெண்டாவது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல ஒரு நன்மைகள் உண்டு. ஸோ மூன்றாவது நான் சொல்லக்கூடியது கண்டிப்பா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை அல்லது ஜவுளித்துறை, ஜவுளி ட்ரெஸ் ஆடை சம்பந்தப்பட்ட துறைகள். ஸோ இதுலெல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும் இந்த ஒரு வருடம். அதுல இருந்து மாற்றுக்கருத்துல மருத்துவ தொழில் பண்றவங்க நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அல்லது மருத்துவ சார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு பெயர் புகழ் உங்களுக்குன்னு கிடைக்க போதுங்க இந்த ஒரு வருஷம். நாளில் ராகு பகவான் வந்து அமர்றாரு, அதை மறந்துடாதீங்க. அப்போ சொத்தை ஒன்றை இரண்டாக மாற்றுவார், குடும்பத்தை ஒன்றை இரண்டாக மாற்றுவார், வண்டி வாகனத்தை புதுசா மாத்துறதுக்கு ஏற்படுத்துவாரு. அதே போலதான் கண்டிப்பா உங்களுடைய கல்வி தடைக்கு இவர் ஒரு காரணமா இருப்பாரு. வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் பார்ட் டைம்ல நீங்க படிக்க வேண்டியது அல்லது படிச்சுக்கிட்டே இருந்தா வேலை பார்க்க வேண்டியது, இந்த ரெண்டையும் ஒரே நேரத்தில் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாக போகிறது விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு. சரிங்களா? சரி, இந்த எல்லாம் ஒரு நேரத்துல கண்டிப்பா போன ஜென்மத்திற்குண்டான பூர்வ பலன் பலன் மூலமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நன்மை நடக்க போகுது அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை வரம், பிரிந்த வாழ்க்கை துணை, பிரிந்த பிள்ளைகள் ஒன்று சேரப்போகுங்க. இந்த விதத்துல ஒரு விடுதலை விமோச்சனம், ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிமே தனிமை என்பது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லை. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஸோ என்னன்னா அந்த ராகு கேதுக்கள் இடம் மாறும்போது துர்க்கை அல்லது காளிகாம்பாள் போன்ற பெண் தெய்வங்களை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ராகுகால நேரம், அதிகாலையில அது காலை நேரத்துல ஒரு பத்தரை டு பன்னெண்டு இந்த ராகுகால நேரத்துல மஞ்சள் அபிஷேகம் செய்து வழிபடவும் ரொம்ப நன்மை கொடுக்கும். இல்ல அந்த டயத்துல முடியல எங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமை சாயந்தர வேளையில நாலு டு ஆறு ராகுகால நேரத்துல அந்த துர்க்கை அல்லது காளிகாம்பாளுக்கு எலுமிச்சம்பழத்தால் தீபமேற்றி வணங்குகின்ற பொழுது உங்களுடைய காரியங்கள் தடையின்றி நடக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பரத நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.